ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு அதிகாலை மூணு நாற்பத்தி ஏழு மணி சுவிட்சர்லாந்து பிரான்ஸ் எல்லையில பூமிக்கு ரொம்ப ஆழத்துல என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒருவேளை அறிவியலை பத்தி நாம புரிஞ்சுகிட்ட எல்லாத்தையுமே அதை மாத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கலாம்.
ஆமா, நீங்க எங்களுக்கு அனுப்புன இந்த தகவல்களை தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம். CERN விஞ்ஞானிகள் ஒரு குவாண்டம் சிமுலேஷன்ல நம்ம யதார்த்தத்துக்கு அடியில ஒரு மறைக்கப்பட்ட அடுக்கு இருக்கிறத கண்டுபிடிச்சதா ஒரு தகவல் வந்திருக்கு.
ஆமா, இது கேக்குறதுக்கே ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் கதை மாதிரி தான் இருக்கு. ஆனா அவங்க சொல்ற இந்த அமைப்புக்கு தி லேட்டிஸ்னு பேர் வச்சிருக்காங்க.
The lattice.
இது உண்மையா இருந்தா டார்க் மேட்டர், குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட் மாதிரி பிரபஞ்சத்தோட மிகப்பெரிய மர்மங்களுக்கெல்லாம் விடை கிடைக்கலாம்.
ஆனா இங்க முக்கியமான கேள்வி என்னன்னா, இது நிஜமான ஒரு கண்டுபிடிப்பா இல்ல கம்ப்யூட்டர் செஞ்ச ஒரு தந்திரமா?
அதுதான். வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு கொஞ்சம் அலசி பாப்போம். சரி, முதல்ல அந்த இடத்தையே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாப்போம். சுவிட்சர்லாந்து பிரான்ஸ் எல்லையில பூமிக்கு கீழே இருபத்தேழு கிலோமீட்டர் நீளத்துக்கு ஒரு சுருங்கம்.
ம்.
இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச அந்த லார்ஜ் ஹேட்ரான் கொலைடர் கிடையாது.
இல்ல.
இது டாக்டர் அமரா ஒகோங்கோ தலைமையில நடந்த ஒரு Quantum Simulation சோதனை. அவங்களோட நோக்கம் ரொம்பவே லட்சியமானது. பெருவெடிப்பு, அதாவது Big Bang.
ம் ஆமா, முதல் மைக்ரோ வினாடிகள்ல.
ஆமா, முதல் மைக்ரோ வினாடிகள்ல பிரபஞ்சம் எப்படி இருந்துச்சுன்னு ஒரு கம்ப்யூட்டர்ல உருவாக்கப்படுத்துறது.
அதாவது அவங்க யதார்த்தத்தோட விதிகளை உடைச்சு பார்க்க முயற்சி செஞ்சாங்க. ஒரு இடத்துல முடிஞ்ச வரைக்கும் சக்தியை அழுத்துனா என்ன ஆகும்னு பார்க்க நினைச்சாங்க.
ம்
ஆனா அந்த அதிகாலை மூணு நாற்பத்தி ஏழு மணிக்கு அந்த சிமுலேஷன் அவங்க எதிர்பார்த்த மாதிரி எந்த பிழையும் காட்டல, அர்த்தமில்லாத டேட்டாவையும் கொடுக்கல. அதுக்கு பதிலா ஒரு அமைப்பை காட்டுச்சு.
ஒரு நிமிஷம், சிமுலேஷன்ல ஒரு பேட்டர்ன் வந்துச்சு. இதுல என்ன பெரிய விஷயம்? நாம வீடியோ கேம்ஸ்ல கூட பாக்குறோமே. இது அந்த சாஃப்ட்வேர்ல இருக்கிற ஒரு பக்கா கூட இருக்கலாம்ல?
நல்ல கேள்வி. டாக்டர் ஒகோங்கோவும் அவங்க குழுவும் முதல்ல அப்படிதான் நினைச்சாங்க.
ஓ,
இயற்பியல் சோதனைகள்ல இது ரொம்ப சாதாரணம். விசித்திரமா எதையாவது பார்த்தா உடனே இயந்திரம் மேல பழிய போட்டுட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிடுவாங்க.
ஆனா இங்க விஷயம் வேற.
எப்படி? அந்த அமைப்பு ஒரு தடவை மட்டும் வரல, அவங்க சோதனைய மறுபடியும் மறுபடியும் செஞ்சாங்க.
ஓகே.
ஒவ்வொரு முறையும் அதே வடிவம், அதே ஒழுங்கு, அதே அமைப்பு திரும்ப திரும்ப வந்துச்சு. அது ஏதோ தற்செயலா நடக்கல.
அட,
இங்கதான் விஷயமே இருக்கு. அப்ப இது ஒரு பக் இல்ல,
நிச்சயமா இல்ல. இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, அவங்க உள்ளீடுகளை மாத்தி பார்த்தப்போ ஒரு குறிப்பிட்ட ஆற்றல் அடர்த்தி அளவை தாண்டும் போது மட்டும்தான் அந்த அமைப்பு உருவாச்சு.
ஒரு Threshold மாதிரி. கரெக்ட். அந்த நிலைக்கு கீழே எல்லாமே நம்ம இயற்பியல் புத்தகங்கள்ல படிச்ச மாதிரி இருந்துச்சு. ஆனா அந்த கோட்டை தாண்டினதும் ஒரு புதிய ஒழுங்கு பிறந்துச்சு. அதுக்கு அவங்க வச்ச பேர் தான் தி லேட்டிஸ்.
அதாவது ஒரு விதமான பின்னல் அல்லது வலையமைப்பு மாதிரி.
சரியா சொன்னீங்க. அது நம்ம யதார்த்தத்துக்கு கீழே ஒளிஞ்சிருக்கிற ஒரு சாரக்கட்டு மாதிரி இருந்துச்சு.
குவாண்டம் புலங்களுக்கு கீழே முனைகளும் இணைப்புகளும் உருவாகி அதுக்குள்ளேயே ஒரு தர்க்கம் இருக்கிற மாதிரி தங்களை ஒழுங்குபடுத்திக்கிடுச்சு.
கேட்கவே ஆச்சரியமா இருக்கே. ஆனா இதுல விஞ்ஞானிகளை பயமுறுத்துற அளவுக்கு என்ன இருந்துச்சு?
அதுதான் அடுத்த முக்கியமான விஷயம். அவங்க சிமுலேஷன்ல ஆற்றலை மறுபடியும் சாதாரண நிலைக்கு கொண்டு வந்தாங்க.
அப்போ அந்த லாட்டிஸ் அமைப்பு மறைஞ்சிருக்கணும் இல்லையா?
ஆமா, மறைஞ்சிருக்கணும். ஆனா அது மறையல. அது ஒரு தழும்பு மாதிரி அங்கே தங்கிடுச்சு.
தழும்பா?
ஆமா, காலவெளி, அதாவது ஸ்பேஸ் டைம், அதுக்கு முன்னாடி இருந்த அந்த உயர் ஆற்றல் நிலையை ஞாபகம் வச்ச மாதிரி இருந்துச்சு.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றத யோசிச்சு பார்க்கணும். கால வெளிக்கு ஞாபக சக்தி இருக்குன்னு சொல்றீங்களா? இது எப்படி சாத்தியம்?
இத டாக்டர் மிக்கி சூஃப் ஒரு சூப்பரான உதாரணம் சொல்லி விளக்குறார். ஒரு ஜன்னல் கண்ணாடி மேல பனிக்கட்டி உருவாகிறத யோசிச்சு பாருங்க.
சரி.
நீர் மூலக்கூறுகள் இங்கேயும் அங்கேயுமா ஒழுங்கில்லாம சுத்திட்டு இருக்கும். ஆனா வெப்பநிலை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு குறையும் போது திடீர்னு ஒன்னு சேர்ந்து ஒரு அழகான ஒழுங்கான அமைப்பை உருவாக்கும்.
ஆமா, அது ஒரு பேட்டர்னா மாறும்.
இங்கேயும் அப்படிதான். ஆனா உருவானது பனிக்கட்டி இல்ல, உருவகப்படுத்தப்பட்ட காலவெளியே ஒரு கட்டமைப்பு எடுத்துக்கிச்சு. இது ஒரு ஆழமான உண்மையை காட்டுது.
என்ன அது?
பொருளுக்கு எப்படி திட, திரவ, வாயுன்னு வெவ்வேறு நிலைகள் இருக்கோ அதே மாதிரி காலவெளிக்கும் வெவ்வேறு நிலைகள் இருக்கலாம்.
ஓகே, இது ஒரு பெரிய விஷயம். அப்போ இந்த லாட்டிஸ் உண்மையா இருந்தா பிரபஞ்சத்தோட சில பெரிய புதிர்களை தீர்க்க முடியும்னு சொன்னீங்களே, அது என்ன? முதல்ல டார்க் மேட்டர் பத்தி பேசுவோம்.
ம்
பல வருஷமா விஞ்ஞானிகளை குழப்பிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம்.
ஆமா, நம்ம கேலக்சிகள் எல்லாம் நாம கணக்கு போடுறதை விட ரொம்ப வேகமா சுத்துது. அதுல இருக்கிற நட்சத்திரங்களோட ஈர்ப்பு விசை மட்டும் அந்த வேகத்துக்கு பத்தாது.
அப்ப கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு பொருள், அதாவது டார்க் மேட்டர், அதிகப்படியான ஈர்ப்பு விசைய கொடுக்குதுன்னு நம்புறோம். ஆனா அது என்னன்னு யாருக்குமே தெரியல.
கரெக்ட்.
இங்கதான் இந்த லாட்டிஸ் உள்ள வருதா?
சரியா சொன்னீங்க. ஒருவேளை டார்க் மேட்டருங்கிறது நாம தேடிக்கிட்டு இருக்கிற ஒரு புது துகள் இல்லாம இருந்தா, ஒருவேளை இந்த லாட்டிஸுங்கிற காலவெளியோட மறைக்கப்பட்ட கட்டமைப்போட ஈர்ப்பு நிழலா அது இருந்தா என்னாகும்?
அப்போ நிழலா? புரியலையே.
அதாவது அது ஒரு பொருளே இல்ல, ஆனா அதோட இருப்பு, அதோட கட்டமைப்பு நம்ம மேல ஈர்ப்பு விசைய செலுத்துது.
ஒரு நிமிஷம், அப்போ பல பில்லியன் டாலர்கள் செலவு செஞ்சு பல பத்தாண்டு காலமா நாம தேடிட்டு இருக்கிற ஒரு பொருள் உண்மையில ஒரு பொருளே இல்லைன்னு சொல்றீங்களா?
இருக்கலாம்.
அது வெறும் காலவெளியோட ஒரு குணம்தானா? இது இயற்பியலைய தலைகீழ மாத்திடுமே.
நிச்சயமா. இது ஒரு துகளை தேடுறதுக்கு பதிலா காலவெளியோட கட்டமைப்பை தேடுற ஒரு புதிய வழியை திறக்குது. இது ஒரு புரட்சிகரமான மாற்றம்.
ஓகே, பிரபஞ்சத்தோட மிகப்பெரிய மர்மமான டார்க் மேட்டருக்கு இது ஒரு விளக்கம் கொடுக்குதுன்னா, குவாண்டம் உலகத்தோட விசித்திரமான விஷயங்களுக்கும் இது பொருந்துமா?
அதேதான்.
ஐன்ஸ்டீனே ஸ்பூக்கி ஆக்ஷன் அட் டிஸ்டன்ஸ்னு சொன்ன அந்த என்டாங்கிள்மெண்ட் மாதிரி.
அதேதான். குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட்னா என்ன? ரெண்டு துகள்களை பிரிச்சு ஒன்னு இங்கேயும் இன்னொன்னு பிரபஞ்சத்தோட அடுத்த மூலையிலையும் வச்சாலும்
அதுங்க ரெண்டும் ஏதோ ஒரு வகையில பிணைக்கப்பட்டிருக்கும்.
ஆமா, ஒண்ணுல மாற்றம் செஞ்சா அது உடனே அடுத்ததையும் பாதிக்கும். ஒளி வேகத்தை விட வேகமா தகவல் எப்படி போகுதுன்னு யாருக்கும் புரியல.
இது ஏதோ மேஜிக் மாதிரி தான் இருக்கு.
ஆனா லேட்டிஸ் இதுக்கு ஒரு பௌதிக விளக்கத்தை கொடுக்கலாம். ஒருவேளை அந்த துகள்கள் மாயாஜாலமா தொடர்பு கொள்ளல.
அப்புறம்
ஒருவேளை அதுங்க ரெண்டும் இந்த லேட்டிஸ் கட்டமைப்போட மறைக்கப்பட்ட பாதைகள் அல்லது குறுக்கு வழிகள் மூலமா இணைக்கப்பட்டிருந்தா, நமக்கு ரொம்ப தூரமா தெரியிற விஷயம் இந்த அடித்தளத்துல, அதாவது லேட்டிஸ் மட்டத்துல ரொம்ப பக்கத்துல இருக்கலாம்.
அப்போ அதுங்க ரெண்டும் ஒரு ரகசிய சுரங்கப்பாதை மூலமா பேசிக்குதுன்னு சொல்றீங்க. நமக்கு தான் அந்த பாதை கண்ணுக்கு தெரியல.
சரியா சொன்னீங்க. அந்த விசித்திரமான செயலுக்கு இது ஒரு யதார்த்தமான விளக்கத்தை கொடுக்குது. அது ஒரு விசித்திரம் இல்ல, அது ஒரு ஆழமான யதார்த்தத்தோட வெளிப்பாடு.
சரி, டார்க் மேட்டர், என்டாங்கிள்மெண்ட். அடுத்தது என்ன? உங்க குறிப்புகள்ல ரொம்ப சர்ச்சைக்குரிய ஒரு விஷயத்த பத்தி இருக்கு. உணர்வு, அதாவது கான்ஷியஸ்னஸ்.
ம்
இதுல அறிவியலை விட்டுட்டு ஆன்மீகத்துக்குள்ள போற அபாயம் இருக்கே, இதை எப்படி விஞ்ஞானிகள் பாக்குறாங்க?
நிச்சயமா. அதனால தான் இதை நாம ரொம்ப ஜாக்கிரதையா அணுகணும். நரம்பியல் செயல்பாட்டுக்கும் குவாண்டம் நடத்தைக்கும் இடையிலான தொடர்புகளை ஆய்வு செய்யற டாக்டர் யூகி தனாக்கா இத ஒரு சிந்தனை பரிசோதனைன்னு மட்டும்தான் சொல்றார்.
அப்படியா?
உணர்வு ஏதோ ஒரு குவாண்டம் உலகத்துல வாழுதுன்னு அவர் சொல்லல.
அப்போ என்னதான் சொல்றாரு?
அவர் ஒரு எளிமையான ஆனா ஆழமான கேள்வியை கேட்கிறார். பிரபஞ்சத்தோட அடிப்படை மட்டத்துல தகவல்களை ஒழுங்கமைக்க ஒரு உள்கட்டமைப்பு, அதாவது இந்த லேட்டிஸ் மாதிரி ஒன்னு இருந்தா, நம்ம மூளை மாதிரி ஒரு சிக்கலான தகவல் செயலாக்க அமைப்பு அதோட எந்த தொடர்பும் இல்லாம இருக்குமா?
சரி. ஓ,
இது ஒரு அடிப்படை ஒழுங்கமைப்பு கொள்கை பற்றிய கேள்வி. அதாவது கண்ணுக்கு தெரியாத ஒரு கட்டமைப்பு தகவல்களை நகர்த்தவும் சேமிக்கவும் ஒழுங்கமைக்கவும் செஞ்சா, நமக்கு தெரிஞ்சதிலே ரொம்ப சிக்கலான தகவல் அமைப்பு நம்ம மூளைதான். அந்த ரெண்டுக்கும் தொடர்பு இருக்குமான்னு கேட்கறது ஒரு நியாயமான கேள்விதானே?
புரியுது. இது உணர்வு எங்கிருந்து வருதுன்னு சொல்லல, ஆனா அது வேலை செய்யறதுக்கு ஒரு அடித்தளம் இருக்கலாம்னு சொல்லுது. இதுவே ஒரு பெரிய விஷயம்தான்.
ஆனா
ம் இது எல்லாமே ரொம்ப திகைப்பூட்டுற விஷயங்களா இருக்கு. இப்போ நாம அந்த பெரிய கேள்விக்கு வரணும். இதெல்லாம் உண்மையா?
ஆமா,
டாக்டர் ஒகோங்கோவே எச்சரிச்ச மாதிரி ஒரு சிமுலேஷன் ஆதாரம் கிடையாது. இது கணிதத்தோட ஒரு விசித்திரமா கூட இருக்கலாம்ல.
கண்டிப்பா. அதுதான் அறிவியலோட அழகே. ஒருத்தர் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சா மத்தவங்க அதை சரி பார்ப்பாங்க. இப்ப அதுதான் நடந்துட்டு இருக்கு.
என்ன பண்றாங்க?
உலகம் பூரா இருக்கிற மத்த ஆய்வகங்கள் இதே முடிவை அவங்களாலையும் கொண்டு வர முடியுதான்னு முயற்சி பண்றாங்க. வெவ்வேறு குவாண்டம் தளங்களையும் வெவ்வேறு பிழை மாதிரிகளையும் பயன்படுத்தி இதை சரிபார்க்கறாங்க.
சரி, புதுசா சோதனைகள் பண்றாங்க. ஆனா பழைய டேட்டாவை வச்சு ஏதாவது பண்ண முடியுமா?
நிச்சயமா. விஞ்ஞானிகள் இப்போ பழைய டேட்டாவெல்லாம் ஒரு புது கண்ணோட்டத்தோட பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. லைகோல இருந்து கிடைச்ச ஈர்ப்பு அலைகளோட டேட்டாவை மறுபடியும் ஆராயறாங்க.
ஓ, அந்த கருந்துளைகள் மோதும்போது வர்ற அலைகளா?
அதேதான். ரெண்டு கருந்துளைகள் ஒன்னு சேரும்போது கால வழியில சின்னதா சிற்றலைகள் உருவாகும். அந்த அலைகள்ல இந்த லேட்டஸ் கட்டமைப்புக்கான ஏதாவது தடயம் இருக்கான்னு தேடுறாங்க.
ம்
அதே மாதிரி ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் மூலமா கிடைச்ச ஆரம்பகால பிரபஞ்சத்தோட புகைப்படங்களை ஆராயறாங்க. பிரபஞ்சம் ஆரம்பத்துல நாம நினைக்கிற மாதிரி எக்தம் மென்மையா இருந்துச்சா, இல்ல இந்த லேட்டிஸ் சொல்ற மாதிரி ஒரு நுட்பமான பின்னல் அமைப்பு அதுக்கு கீழே இருந்துச்சான்னு தேடுறாங்க.
இதெல்லாம் சரி பார்க்கறது ரொம்ப கஷ்டம். இந்த குவாண்டம் சிமுலேஷன்கள் ரொம்ப பலவீனமானதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ரொம்பவே கஷ்டம். நீங்க சொல்றது சரிதான். இந்த சிமுலேஷன்கள் கியூபிட்களை வச்சு இயங்குது. இந்த கியூபிட்கள் ஒரு நாணயத்தை அதோட விளிம்புல நிற்க வைப்பது போல.
ஓகே.
அது பூஜ்ஜியமாகவும் இருக்கலாம், ஒன்றாகவும் இருக்கலாம். ஆனா சின்னதா காத்து அடிச்சா கூட, அதாவது கொஞ்சம் வெப்பம், அதிர்வு, ஏன் ஒரு காஸ்மிக் கதிர் பட்டா கூட அந்த நாணயம் கீழே விழுந்துரும்.
அதுக்கு பேரு டீகோஹெரன்ஸ் இல்லையா?
கரெக்ட். விஞ்ஞானிகள் அந்த நாணயத்தை விழாமல் பார்த்துக் கொள்வதுதான் கோஹரன்ஸ். CERN விஞ்ஞானிகள் செஞ்சது ஒரு பெரிய நிலநடுக்கத்தின் நடுவுல அந்த நாணயத்தை ரொம்ப நேரம் விழாமல் நிற்க வச்ச மாதிரி ஒரு பெரிய சாதனை. அந்த குழப்பமான சூழல்ல இருந்து ஒரு ஒழுங்கு பறக்கிறத அவங்க பார்த்திருக்காங்க.
இந்த நிகழ்வை நாம ஒரு பெரிய படத்தோட பொருத்தி பார்க்கணும்னு நினைக்கிறேன். இது இயற்பியல்ல மட்டும் நடக்கல.
ஆமா,
நம்ம செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஏஐ வளர்ச்சியிலயும் இத பாக்குறோம். குவாண்டம் கம்ப்யூட்டிங்ல பாக்குறோம். நம்ம எல்லா துறைகள்லயும் ஆழமான அடுக்குகளை திறந்துகிட்டே போறோம்.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. ஒருவேளை இந்த லேட்டிஸ் உண்மையானதுன்னு நிரூபிக்கப்பட்டா நாம ஒரு அடுக்கு யதார்த்தத்துல, அதாவது ஒரு ஸ்டாக்ட் ரியாலிட்டியில வாழ்றோம்னு அர்த்தம்.
அதாவது நாம பாக்குற இந்த உலகம் ஒரு மறைக்கப்பட்ட கட்டமைப்போட மேற்பரப்புல சவாரி செஞ்சுகிட்டு இருக்கு.
ஆமா, அந்த அமைப்பு நாம இப்பதான் புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிற வழிகள்ல தகவல்களை சேமிக்கலாம், செயலாக்கலாம், நகர்த்தலாம்.
ஒரு கணம் இத பத்தி யோசிச்சு பாருங்க. நீங்க பாக்குற எல்லாமே, ஒவ்வொரு துகளும், ஒவ்வொரு விசையும், ஒவ்வொரு தொடர்பும் ஒரு ஆழமான ஒன்றின் மேற்பரப்பு வெளிப்பாடா இருக்கலாம்.
ஒரு பெரிய பெருங்கடலோட மேற்பரப்புல இருக்கிற அலைகளை மாதிரி.
ஆமா, அந்த பெருங்கடலை தொடுறதுக்கு இவ்ளோ நாளா நம்ம கிட்ட கருவிகள் இல்ல. இப்பதான் அந்த தொழில்நுட்பம் நம்ம கைக்கு வந்திருக்கு.
ஆ, இதுல இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்கு. ஒருவேளை பலகட்ட சோதனைகளுக்கு பிறகு இந்த லேட்டிஸ் ஒரு மாயை, ஒரு கணித பிழைன்னு தெரிஞ்சா கூட அது ஒரு தோல்வி கிடையாது.
இது எப்படி வெற்றியாகும்? இவ்ளோ பெரிய கண்டுபிடிப்பு இல்லைன்னு தெரிஞ்சா அது ஏமாற்றம் தானே?
ஏமாற்றமா இருக்கலாம், ஆனா தோல்வி இல்ல. ஏன்னா அது நம்மளோட தற்போதைய மாதிரிகள் எங்க உடையது, எங்க வேலை செய்யலன்னு நமக்கு தெளிவா காட்டுது.
ஓ, அப்போ அது அடுத்த கேள்விக்கு வழிவகுக்கும்.
சரியா சொன்னீங்க. அது புதிய இயற்பியலுக்கான வழியை காட்டுது. பிரபஞ்சம் நம்ம ஆர்வத்துக்கு எப்பவுமே ஆச்சரியங்களை பரிசா கொடுக்குது. அந்த ஆச்சரியங்கள்ல தான் புதிய அறிவியல் பிறக்குது.
ஆக முக்கியமா நாம புரிஞ்சுக்க வேண்டியது இதுதான். கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டா நாம குவாண்டம் புலங்களை பத்தி படிச்சுட்டு இருக்கிறோம். இப்போ அந்த புலங்களுக்கு கீழேயே ஒரு அடித்தளம் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு ஒரு சாத்தியக்கூறு உருவாகியிருக்கு.
ம்.
அடுத்த மூணு வருஷம் ரொம்ப முக்கியமானது. இது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க கண்டுபிடிப்பா இல்ல சிமுலேஷனோட வரம்புகளை பத்தின ஒரு எச்சரிக்கை கதையான்னு அதுதான் தீர்மானிக்கும்.
ஆமாம், இது உண்மையாக இருந்தால் பொருளுக்கு வெவ்வேறு நிலைகள் இருப்பது போல காலவெளிக்கும் வெவ்வேறு நிலைகள் இருந்தால் நாம இயற்பியல் பாடப்புத்தகங்களை மறுபடியும் எழுதப் போறோம். இது ஒரு புதிய யுகத்தின் தொடக்கமாக இருக்கும்.
இத பற்றி நீங்க சிந்திக்க ஒரு விஷயம் இருக்கு. அந்த மூலம் சொல்லுது, லேட்டிஸ் விட்டுட்டு போன அந்த தழும்புக்குள்ள தகவல் வித்தியாசமா நகர்ந்துச்சுன்னு. கால வெளியால ஒரு உயர் ஆற்றல் நிலையோட நினைவகத்தை சேமிச்சு அதோட பண்புகளையே மாத்திக்க முடியுமானா, பிரபஞ்சத்தோட கட்டமைப்பில வேறு என்ன நினைவுகளெல்லாம் எழுதப்பட்டிருக்கலாம்? அந்த நினைவுகளை படிக்கிற மொழிய நாம இன்னும் கத்துக்கலையா?
ஆய்வுக்களம் CERN, சுவிட்சர்லாந்து. நோக்கம் டாக்டர் தமரா ஒகன்கோ தலைமையிலான குழு பெருவெடிப்புக்கு Big Bang பிந்தைய முதல் மைக்ரோ வினாடிகளை உருவகப்படுத்த முயன்றது. முறை இது வழக்கமான துகள் மோதல் அல்ல, இது ஒரு மேம்பட்ட Quantum Simulation. எதிர்பார்ப்பு அதிக ஆற்றல் நிலையில் இயற்கையின் அடிப்படை விதிகள் வெளிப்படும் என்றும், அது முழுமையான குழப்பமாக இருக்கும் என்றும் அவர்கள் கருதினர். அதிகாலை மூன்று நாற்பத்தி ஏழு விதிகளுக்கு மாறாக நடந்த ஒரு சம்பவம். சிமுலேஷன் இரைச்சலை நாய்ஸ் உருவாக்கவில்லை. அதற்கு பதிலாக ஒரு சுய ஒழுங்கமைக்கும் முறை தோன்றியது. டாக்டர் ஒகோனேகோ இதை ஒரு பிழை என்று நினைத்தார். ஆனால் சோதனையை மீண்டும் நடத்தியபோதும் அதே வடிவம் அதே துல்லியத்துடன் திரும்பத் திரும்ப தோன்றியது. விஞ்ஞானிகள் இதற்கு The Lattice என்று பெயரிட்டனர். The Lattice என்றால் என்ன? இது விண்வெளி நேரத்திற்கு ஸ்பேஸ் டைம் அடியில் இருக்கும் ஒரு மறைக்கப்பட்ட சாரக்கட்டு, அதாவது ஸ்காஃபோல்டிங் போன்றது. டாக்டர் மிக்கி ஷூஃபன் உதாரணம், தண்ணீர் எவ்வாறு வெப்பநிலையில் மாற்றம் ஏற்படும்போது திடீரென பனிக்கட்டியாக மாறுகிறதோ, அதே போல விண்வெளி நேரமே ஒரு கட்டமைப்பாக மாறியது. இது சீரற்றது அல்ல, இது தனக்கென ஒரு உள் தர்க்கத்தை கொண்டிருந்தது. அழியாத வடு த ஸ்கார். விஞ்ஞானிகளை பயமுறுத்திய விஷயம் இதுதான். சிமுலேஷனில் ஆற்றல் நிலைகள் எனர்ஜி லெவல் குறைந்த பிறகும் அந்த லேட்டிஸ் மறைந்து விடவில்லை. அது விண்வெளியில் ஒரு வடுவைப் போல அப்படியே தங்கிவிட்டது. விண்வெளி நேரம் ஸ்பேஸ் டைம் தான் கடந்து வந்த நிலையை நினைவில் வைத்திருப்பது போல் இது இருந்தது. இது வெறும் ஒரு வடிவம் அல்ல, இது ஒரு அடிப்படை தளம், சப்ஸ்ட்ரேட் என்பதற்கான சான்று. அடுக்குகள் கொண்ட reality, stacked reality. Visible world, visible world, quantum புலன்கள், தி லேட்டிஸ். நாம் காணும் பிரபஞ்சம் ஒரு எளிய வெற்றிடம் அல்ல. நாம் பார்க்கும் ஒவ்வொரு துகளும், பார்ட்டிகிள், ஒவ்வொரு விசையும், ஃபோர்ஸ், நமக்கு தெரியாத ஒரு ஆழமான கட்டமைப்பின் மேற்பரப்பு வெளிப்பாடு மட்டுமே. கடலின் மேற்பரப்பில் ஏற்படும் அலைகளைப் போன்றது நம் உலகம். ஆனால் கடலின் ஆழத்தில் நாம் இதுவரை பார்த்திராத பாறைகள் உள்ளன. அது லேட்டிஸ்க்கு சொல்லலாம். புதிர் ஒன்று, டார்க் மேட்டர். டார்க் மேட்டர் என்பது ஒரு புதிய துகள் அல்ல என்று இது உணர்த்துகிறது. தியரி: இந்த லேட்டிஸ் கட்டமைப்பின் ஈர்ப்பு நிழலாக, கிராவிடேஷனல் ஷேடோ, டார்க் மேட்டர் இருக்கலாம். நட்சத்திரங்களையும் விண்மீன் மண்டலங்களையும் ஈர்த்து பிடித்து வைத்திருப்பது கண்ணுக்குத் தெரியாத இந்த அடிப்படை கட்டமைப்பே ஆகும். புதிர் இரண்டு, குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட். இரண்டு துகள்கள் வெகு தொலைவில் இருந்தாலும் ஒன்றுடன் ஒன்று உடனடியாக தொடர்பு கொள்வது எப்படி? பழைய கருத்து: ஐன்ஸ்டீன் இதை தொலைவில் நடக்கும் ஒரு மர்மம், ஸ்பூக்கி ஆக்ஷன் என்றார். புதிய பார்வை: லேட்டிஸ் என்பது ஒரு மறைக்கப்பட்ட குறுக்கு வழி, ஷார்ட். மேற்பரப்பில் தூரமாக தெரியும் இரண்டு புள்ளிகள் அடியில் உள்ள கட்டமைப்பின் மூலம் இணைக்கப்பட்டிருக்கலாம். புதிர் மூன்று, மனித உணர்வு, கான்ஷியஸ்னஸ். இது மிகவும் சர்ச்சைக்குரிய கருத்து. நரம்பியல் ஆய்வாளர் டாக்டர் யூகி தனகா கூறுவது: தகவல்கள் நுண் அளவில், மைக்ராஸ்கோபிக் ஸ்கேல்ஸ், எவ்வாறு ஒழுங்கமைக்கப்படுகின்றன என்பதை இந்த மறைக்கப்பட்ட அடுக்குகள் தீர்மானிக்கலாம். மனித மூளை போன்ற சிக்கலான அமைப்புகள் செயல்பட இந்த லேட்டிஸ் ஒரு அடிப்படை அமைப்பாக இருக்கக்கூடும்.
இது உண்மையா அல்லது வெறும் கணிதமா? ஒரு சிமுலேஷன் என்பது ஆதாரம் அல்ல, அது ஒரு முன் அறிவிப்பு மட்டுமே. தற்போது மும்முரமாக நடந்து வரும் சோதனைகள். ஒன்று, லிகோ கருந்துளை இணைப்புகளிலிருந்து வரும் ஈர்ப்பு அலைகளில் கிராவிடேஷனல் வேவ்ஸ் இந்த வடிவத்தை தேடுகிறது. இரண்டு, ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் பிரபஞ்சத்தின் ஆரம்பகால ஒளியில் இந்த லாட்டிஸின் தடயங்கள் உள்ளதா என ஆராய்கிறது. மூன்று, துகள் இயற்பியல் சிதைவு பதிவுகளில் டிகே ரெக்கார்ட்ஸ் மறைக்கப்பட்ட பாதைகளை தேடுகிறது. கண்டுபிடிப்புகளின் வேகம். நாம் வரலாற்றின் மிக முக்கியமான காலகட்டத்தில் இருக்கிறோம். ஏ ஐ மற்றும் குவாண்டம் கம்ப்யூட்டிங் ஆகியவை கிளாசிக்கல் இயற்பியலால் செய்ய முடியாத விஷயங்களை சாத்தியமாக்கியுள்ளன. நாம் வெறும் முன்னேற்றம் அடையவில்லை, நமக்கு தெரியாத புதிய அடுக்குகளை திறக்கிறோம். முடிவுரை. அடுத்த மூன்று ஆண்டுகள் அடுத்த மூன்று ஆண்டுகளில் நமக்கு தெரிய வரும். இது இயற்பியலின் புதிய அத்தியாயமா அல்லது சிமுலேஷனின் பிழையா? பிரபஞ்சம் எப்போதும் ஆர்வத்திற்கு பரிசளிக்கும். ஆச்சரியங்களே புதிய இயற்பியலின் தொடக்கம். கேள்வி: நாம் காண்பது மட்டுமே முழு உண்மை என்று நீங்கள் நம்புகிறீர்களா? அல்லது அதற்கு அடியில் வேறு ஏதேனும் உள்ளதா? பொறுத்திருந்து பார்ப்போம். வணக்கம்.